சார் வணக்கம். நம்ம உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு பார்க்கலாம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு சார். ஆமாங்க சார், அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். ரைட்டுங்களா? லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் சார். இதோட வழியை வந்து பார்த்தீங்கன்னா டி பஞ்சாயத்து அப்ரூவ்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டு வழி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து தானம் கொடுத்துருக்க இடம். ரைட்டுங்களா? இதோட வழி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு அடி அகலமுள்ள ரோடு தான் சார் இந்த இடத்துக்கு வந்து டச் ஆகுது. ரைட்டுங்களா சார்? அழகான ஒரு சூப்பரான ஒரு வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. உத்திரமேரூர் கரெக்டாக இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் வந்து வருது சார். ரைட்டுங்களா சார்? பியூர் புஞ்சை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டு வந்து ரொம்ப லைக் பண்ணலாம் சார். ரைட்டுங்களா? சூப்பரான ஒரே ஒரு போர் மட்டும் போட்டிங்கன்னா போதும் சார். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை எண்பது சென்ட்டு பாயக்கூடிய தண்ணி வளம் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சார். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற கிணறு எல்லாமே அந்த அளவுக்கு தண்ணி வந்து எவ்வளோ அடியில் கிடைக்கும்னா ஒரு பதினஞ்சு அடியிலேருந்து ஒரு பத்து அடியில் கிடைக்கக்கூடிய நல்ல தண்ணி வளம் உள்ள ஒரு இடம் தான் சார். ரைட்டுங்களா? பியூர் புஞ்சை சார். சூப்பரான அழகாக ஒரே சதுரமாக இருக்கும் சார் சைட்டு. ரைட்டுங்களா? இங்கே கூட ஒரு வீடு கட்டிட்டு இந்த இடத்துல கூட ஸ்டே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பயப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு இது இல்லை சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? அது உத்திரமேரூர் பக்கத்தில் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அளவுக்கு ஒரு கம்மியான ரேட்டில் கிடைக்குமான்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் சார். ரைட்டுங்களா? பாருங்க, பைக் நிற்கிது இல்லைங்களா, அதுதான் சார் அந்த ரோடு. ரைட்டுங்களா? இந்த இந்த சைட்டை வந்து டேரெக்டாக பார்க்க வரும்போது உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார். இல்லைன்னா இந்த சைட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார். ரைட்டுங்களா? இந்த ஒரு சென்ட்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா வாங்க, கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். ரைட்டுங்களா சார்? அதில் அது கிணறு சர்வீஸு அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். நம்ம வந்து எடுத்துக்கணும். ரைட்டுங்களா? ஒரு போர் போட்டுக்கணும், இபி சர்வீஸை வந்து எடுத்துக்கணும் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், வழி காட்டியிருக்கேன் நான். ரைட்டுங்களா? இந்த வழி வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து தார் ரோட்லேருந்து எவ்வளோ தூரத்துக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர்லேயே இந்த வழி வந்து டச் ஆகுது சார். இந்த பாருங்கள், உங்களுக்கு கிளியராக அந்த வழி மட்டும் கிளியராக அவர் உட்காந்துருக்காரு இல்லைங்களா, அந்த பக்கத்துலேருந்து இந்த பாருங்கள் இதோட வழி. ரைட்டுங்களா? இருபத்தி ரெண்டு அடி அகலம் உள்ள ரோடு வந்து இதில் டச் ஆகுது சார். ரைட்டுங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.